வணக்கம் நேயர்களே, PGurus Tamil சேனலுக்கு உங்களை நான் வரவேற்கிறேன். நான் சேதுராமன். இன்று என்னோடு இணைந்திருக்கிறார் PGurus நிறுவனர் ஸ்ரீ ஐயர் அவர்கள். அவரை நாம் சந்திக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
நமஸ்காரம், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன் சார். சார், சமீபத்திய நிகழ்வுகள் குறித்து உங்ககிட்ட கேட்டா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த முதல் விஷயம் வந்து joint parliamentary committee, அதாவது நாடாளுமன்ற ஒருங்கிணைப்பு குழு, இந்த இதற்கான கூட்டம் நடைபெற்ற போது, குறிப்பா இந்த வக்ஃபு சட்ட திருத்தத்துக்காக நடைபெற்ற போது, என்டிஏவோட கூட்டணி கட்சிகள், அதாவது பாஜகவோட கூட்டணி கட்சிகளான டிடிபியும் ஜேடியும் பங்கு பெறவில்லை. இது எதனால, எந்த காரணத்தினால இது நடந்திருக்கு? ஏன்னா அவங்க வந்து எல்லா விஷயங்களிலும் உங்களுக்கு துணை நிற்போம்னு தான் சொன்னாங்க பதவியேற்பு விழாம் போது. பிரதமர் மோடியோட பதவியேற்பு விழாவின் போது என்ன சொன்னாங்கன்னா, கடைசி வரைக்கும் இந்த ஆட்சி நீடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்ப ஆரம்பத்திலேயே ஒரு மனக்கசப்பு ஏற்பட்டது போல தெரிகிறது. இது எதனால் நடைபெற்றது? இதன் விளைவுகள் என்ன மாதிரி இருக்கும்?
சேதுராமன், எனக்கு கவுண்டமணி ஞாபகம் வருது. கவுண்டமணியினுடைய ஒரு டயலாக், அரசியலில தான் ரொம்ப சகஜமப்பா. சோ இதுதான் வந்து நடக்கிறது. சொல்றது ஒண்ணு, செய்யறது ஒண்ணு. அது எதுலயும் அதுல வந்து ஆச்சரியமே இல்லை. முக்கியமா ஒரு விஷயம் நம்ம எல்லாரும் ஞாபகம் வச்சுக்கணும். வக்ஃப்ங்கிற ஆக்ட் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணுல ஆரம்பிச்சு இருபத்தி மூணு, முப்பது, நாற்பது, ஐம்பத்தஞ்சு, ஐம்பத்தொன்னு, அது மாதிரி கொஞ்சம் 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 கொஞ்சமா அதை விஸ்தாரிச்சுக்கிட்டே போய் ரெண்டாயிரத்தி பதிமூணுல யூபிஏ கிட்டத்தட்ட லாஸ்ட் இயர்னு வச்சுக்கலாம். அந்த டைம் வந்து அதுக்கு ஒரு மட்டற்ற
அதிகாரம்.
சலுகைகளை கொடுத்துருக்காங்க. அதனாலதான் நீங்க பாக்குறீங்க இந்த திருவிதாங்கூர் சன்ஸ்தானத்துல வந்து அந்த இடத்துல வந்து அதெல்லாம் மொத்தமே அவங்க எங்களுதுன்னு சொல்றது. அப்புறம் இப்ப அண்மையில ரெண்டு நாள் முன்னால பீகார்ல ஒரு முழு கிராமமே எங்களுது அப்படின்னு வேற அவங்க வந்து போட்டிருக்காங்க, கிளைம் பண்ணிருக்காங்க. இதெல்லாம் வந்து இந்த ரெண்டாயிரத்தி பதிமூணுல வந்த சேஞ்சஸ்னால தான் வந்திருக்கு. அதனால என்னுடைய கருத்து என்ன அப்படின்னா, இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கொண்டு வந்திருக்கப்பட்ட இந்த வக்ஃப் ஆக்ட் இது மிகவும் தேவையான விஷயம். இதனால வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு ஒரு ரேஷனலைசேஷன், அதாவது வந்து சரியான எது எது அவங்களுக்கு சொந்தமோ அது மட்டும்தான் அவங்க கையில இருக்கணும், மத்ததெல்லாம் இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு சமத்துவத்தை கொண்டு வருது. இந்த சமத்துவம் எல்லாம் கொண்டு வந்தா இவங்களுக்கு என்ன அப்படின்னா உடனே இவங்களுக்கு தங்களுடைய ஓட்டு வங்கியை பத்தி கவலை. எனக்கு டிடிபி பத்தி எப்பவுமே ஒரு சந்தேகம் உண்டு. இந்த ஆளு வந்து எப்பவுமே பூனை மேல் மதில் அப்படிங்கிறது எனக்கு சந்தேகமே இல்லை. பட் ஜேடியு ஏன் சொல்றாங்க அப்படின்னா, அடுத்த மாசம் வந்து அடுத்த மாசம் இல்ல ரெண்டு மூணு மாசத்துல வந்து பீகாருக்கு எலெக்ஷன்ஸ் வரப்போகுது. பீகார் எலெக்ஷன்ல வந்து இவங்களுக்கு இவங்களுடைய ஓட்டு வங்கி இஸ்லாமிய சமுதாயம் ஓரளவுக்கு எல்லாம் சொல்ல முடியாது, அவங்கள வந்து இது பண்றதுக்கு இல்ல இல்ல நாங்க உங்களுக்காக இது பண்றோம் அப்படின்னு இது பண்ணாங்க. இதுல வந்து டேக்அவே என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு மாபெரும் தவறை மீண்டும் மீண்டும் பாஜக செய்கிறது என் என்னை பொறுத்த மட்டில். என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க என்ன பண்ணீங்கனாலும் ஏத்தினா பிரேத்தின்னு நிக்கிறதுக்கு தயாரா இருக்காங்க அவங்க. இந்த பத்து வருஷத்துல நீங்க கற்றுக்கொண்டு கற்றுக்கொண்ட ஒரு பாடம் என்னவென்றால், நல்லது செஞ்சாலும் தெருவுல வந்து நிப்பாங்க, காசு கொடுத்துட்டு பிரியாணி சாப்பிட்டுட்டு. ஆஹ் கெட்டது செஞ்சாலும் ரோட்ல வந்து நிப்பாங்க, ஒண்ணும் பண்ணாட்டாலும் ரோட்ல வந்து நிக்கிறாங்க. அப்படி இருக்கிற பட்சத்துல உங்களுக்கு என்ன பத்து வருஷமா நீங்க என்னத்தை யோசிச்சிருக்கீங்க? ஒரு தடவை நீங்க வந்து, நான் இது முன்னாலேயே ஒரு தடவை சொல்றேன் சேர்த்துருவேன், அதனால கொஞ்சம் எரிச்சலே வருது. நீங்க வந்து மசோதா கொண்டு வரீங்க, ஒரு பில் கொண்டு வரீங்க, அந்த பில்லுக்கு வந்து ஆப்போசிஷன் ஒர்க் போறது, எது சொன்னீங்கனாலும் தப்பு. பாலாகோட்ல போய் நீங்க வந்து அடிச்சுட்டு வந்தீங்கன்னா ப்ரூஃப் காட்டுங்க அப்படின்னு இந்த மாதிரி ஒரு, அதான் சொல்றேனே, ஏத்தினா பிரீத்தின்னு சொல்றதுக்கு ஒரு ஆப்போசிஷன் இருக்கு. மூளை கிடையாது, வாய் மட்டும் இருக்கு. வாய் எப்படி வருது அப்படின்னா நெட்டுரு பொட்டுன்னு வந்து எல்லாம் சிட்டு துண்டு விட்டு வச்சு பேசுற ஆப்போசிஷன் பார்ட்டிஸ். இவங்களுக்கு வந்து வாய் இருக்குன்னு சொல்றதுக்கு, இவங்களுடைய பேச்சை வந்து தண்டோரா போட்டு அடிக்கிறதுக்கு சோசியல் மீடியா இருக்கவே இருக்கு, மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவும் இருக்கவே இருக்கு. இதனால வந்து என்ன ஆகுதுன்னா, பொய்யோ உண்மையோ எதுவா இருந்தாலும் இவங்க வாயிலன்னு வந்தா உடனே அது பெருசாக்கப்படுறது. மெயினா இதுல என்ன பிரச்சனைன்னு கேட்கணும்னா கேட்டீங்கன்னா, பாஜக வந்து சில முக்கியமான பில்களை ஒரே டைம் மூணு பில்ல டக்கு டக்கு டக்குன்னு மூணு நாள நீங்க பிரசன்ட் பண்ணி பாஸ் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா எப்படியும் எதிர்ப்பு வரதான் செய்யும். பட் எதிர்ப்பு வந்து எதை எதிர்க்கிறது கன்ஃபியூஷன் வந்துடும். ஓ, யூனிஃபார்ம் சிவில் கோடும் வந்துடுத்து, பாப்புலேஷன் கண்ட்ரோலும் வந்துடுத்து, என்ஆர்சியும் வந்துடுத்து, ஒரேடியா வந்துடுத்துன்னு வச்சுக்கோங்களேன், அடிச்சுக்கோங்க, ஒரே ஒரு தான் இதுதான் வரும். அதுக்கு அதுக்கப்புறம் வர போராட்டம் ஒன்னாதான் இருக்கும். அந்த போராட்டத்தை நீங்க ஈஸியா சமாளிக்கலாம். இப்ப என்ன பண்றோம், ட்ரிப் ட்ரிப் ட்ரிப், இந்த காஃபி டிகாக்ஷன் உழுமை அது மாதிரி ஒன்னொன்னா பண்ணிட்டு அதுக்கு என்ன வரும்னு பய பயந்துகிட்டு இருக்காங்க. சரி, ஏதோ ஒரு இடத்துல அந்த ஸ்ட்ராட்டஜி அவங்க என்ன பண்றாங்கன்னு தெரிஞ்சாச்சு. பத்து வருஷம் குப்பை கொட்டிட்டு இன்னமும் இந்த ஸ்ட்ராட்டஜியை சரியா நடத்த நடத்தலைன்னா அவங்களுக்கு இது மாதிரிதான் ஆகும். இன்னமும் நான் சொல்றேன், பாஜக ஆட்சியில எந்த ஒரு பெரிய ஊழல்ல ஒரு அரசியல்வாதி இன்னும் ஜெயிலுக்கு போல. ஆனா சொல்றது என்னமோ வாய் கிழிய நாங்க வந்து எல்லாரையும் வீட்டுக்கு அனு ஜெயிலுக்கு அனுப்புவோம் அப்படின்னு. மாமியார் வீட்டுக்கு அனுப்புறாங்களா ஜெயிலுக்கு அனுப்புறாங்களான்னு தெரியல, எங்கேயும் போக மாட்டேங்கிறாங்க இவங்க. இந்த மாதிரி ஒரு சொல்றது ஒண்ணு செய்யறது ஒண்ணுங்கிறச்ச மக்களுக்கும் வந்து ஒரு மாதிரி இதுவாயிடுறது.
சார் நீ
என்னடா இது இவங்க இவ்வளவு சொல்றாங்க, வாய் என்ன சொல்ல வாய் சொல்லில் வீரர் ரெடின்னு பாரதியார் சொல்லிட்டு போயிருக்காரு. அது மாதிரிதான் ஒரு இம்ப்ரெஷன் வருதோன்னு ஒரு கவலை இருக்கு மக்களுக்கு. நான் நல்லது தான் நினைச்சுதான் சொல்றேன். நான் பாஜகவுக்கு இந்த மாதிரி ஒரு விஷயம் அவங்க எப்படி ஸ்ட்ராட்டஜைஸ் பண்றாங்களோ தெரிஞ்சுட்டு உடனே இது இதுக்கு ரிவர்ஸ் பண்ண வேண்டிய ஒரு இதை எப்படி முறியடிக்கிறது அப்படிங்கிறதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஏன் யாருக்கு மேலேயும் நம்பிக்கை கிடையாது, நல்லவங்களை யாரையும் சேர்த்துக்கிறது கிடையாது. பின்ன எப்படிதான் வேலை நடக்கும்? எப்படி அரச அரசாங்கத்தை எப்படி நடத்த முடியும்? இன்னும் பாருங்க, மணிப்பூர் பத்தி எரியுது, ஒண்ணும் பண்ணல இன்னும்.
சார், நீங்க சொன்னீங்க இந்த மூணு விஷயத்தையும் ஒரே நேரத்துல பண்ணிருக்கலாமே இவங்க கடந்த பத்து ஆண்டுகள்ல அப்படின்னு சொல்றீங்க. ஆனா ஒரு விஷயம் நம்ம மறக்க முடியாத விஷயம் என்னன்னா, மக்களவையில அவங்களுக்கு தேவையான மெஜாரிட்டி இருந்தது உண்மைதான். ஆனா மாநிலங்களவையில இப்பதான் சமீபத்துலதான் ஓரளவுக்கு தீர்மானங்களை நிர்ணயிக்கக்கூடிய அளவுக்கு மெஜாரிட்டி அவங்களுக்கு கிடைச்சிருக்குன்னு பாக்குறோம் இப்போ.
இல்ல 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 அது இன்றைய நிலைமைக்காக வந்த மெஜாரிட்டி. அப்ப வந்து பாரதிய ராஷ்டிரிய பிஆர்எஸும் சரி, அப்புறம் வைஎஸ் வைஎஸ்ஆர்சிபியும் சரி, அதுக்கப்புறம் ஜேடி ஜேடிஎஸ் பிஜேடி பிஜேடி இந்த மூணு கட்சிகளும் ராஜ்யசபால இவங்களுக்காக ஓட் போட்டு இதெல்லாம் ஜெயிக்க வச்சிருந்தாங்க. இல்லைன்னா ஒரு ஒரு பில்லுமே பாஸ் ஆயிருக்காது சேத்து, ஒரு பில்லுமே பாஸ் பாஸ் ஆயிருக்காது. சி நான் என்ன சொல்ல வரேன்னா, இது இது இந்த மாதிரி சப்பக்கட்டை கட்டாதீங்க பிளீஸ், சப்பக்கட்டை கட்டாதீங்க. வழி இருந்தால் மரம் இருந்தால் மார்க்கம் உண்டு, அவ்வளவுதான். இதை வந்து நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னா, ஒரு கட்சியில இருக்க வந்து அந்த கட்சி சொல்ற மாதிரி தான் ஓட்டு போடான்னு நினைக்கிறீங்களா? கட்சி வேறு, காசு வேறு. காசேதான் காசேதான்.
கடவுளடா கடவுளடா.
ஆஹ் அது அது அது
அப்போ நீங்க சொல்றத பார்த்தா இப்போ டிடிபியோட ஜேடியோட மனநிலை வந்து கம்ப்ளீட்டா மாறி இருக்கு அப்படின்னு எடுத்துக்கலாமா? ஏன்னா இவங்களோட தொடர்ச்சியா
கம்ப்ளீட்டா மாறாது, கம்ப்ளீட்டா மாறல, சாரி கம்ப்ளீட்டா மாறல, அவ்வப்பொழுது மாறும்.
தேவைக்கேற்ப மாறும் அப்படின்னு எடுத்துக்கலாம்.
ஆமா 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 சார், நான் முன்னாலே சொன்னேன், நான் ஜூன் அஞ்சாம் தேதியோ என்னமோ சொன்னேன் நான், பூனையை மடியில் கட்டி கொண்டு சகுனம் பார்த்தால் டாட் டாட் டாட்
சார், இத இன்னொரு விஷயத்தோட லிங்க் பண்ணி பார்க்கலாமான்னு தோணுது எனக்கு. என்னன்னா, சமீபத்துல அமெரிக்கால இருந்து சில தலைவர்கள்லாம் வந்திருந்தாங்க, பிரதிநிதிகள் வந்து எதிர்கட்சி தலைவர்கள் எல்லாம் வரிசையா சந்திச்சாங்க. அதுல ஒருத்தர் வந்து சந்திரபாபு நாயுடு, நமக்கே தெரியும். அப்படி இருக்கும்போது அந்த விஷயத்துக்கும் இதுக்கும் ஏதாவது லிங்க் இருக்குமோ?
இருக்கிற சாத்தியக்கூறு இருக்குங்க. சி என்ன நடக்குதுன்னு நான் உங்களுக்கு சொல்றேன். ஒரு ஜியோ பொலிட்டிக்கல் லெவல்ல கொஞ்சம் பின்னால போய் பாத்தீங்க அப்படின்னா, இந்தியா என்ன பண்ணிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல உக்ரைன் வார் போர் தொடுத்தப்போ, ரஷ்யா போர் தொடுத்தப்போ அமெரிக்கா சொன்னது, நீங்க வந்து ஒரு டெமோக்ரஸி ஜனநாயக நாட்டுக்கு மேல போர் நடக்குது, நீங்க எங்க பக்கம் நிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா வந்து யார் பக்கமும் எடுத்துக்கல. அது மட்டும் இல்லாம இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு போர்ல வந்து இதனால என்ன ஆச்சு அப்படின்னா, கமாடிட்டிஸ் பிரைஸ்லாம் ரொம்ப மேலா போக ஆரம்பிச்சது, எனர்ஜி உட்பட, அதாவது குரூட் ஆயில், கச்சா எண்ணெயும். அப்போ வந்து என்ன ஆச்சு, ரஷ்யாவுக்கு பணம் தேவைப்பட்டது. அவங்க என்ன சொன்னாங்க, நாங்க உங்களுக்கு முப்பத்தி ரெண்டு டாலர் டிஸ்கவுண்ட்ல, முப்பத்தி ரெண்டு டாலர் ஒரு பேரலுக்கு டிஸ்கவுண்ட்ல உங்களுக்கு தரோம், அது மட்டும் இல்லாம உங்ககிட்டே நாங்க ரூபாலே பணத்தை வாங்கிக்கிறோம் அப்படின்னு. ஆஹ் இந்த மாதிரி ஒரு நல்ல பொன்னான ஒரு வாய்ப்பை வந்து இந்தியா வந்து கோட்டை விட விரும்பல, புடிச்சிருந்தாங்க, ரெண்டு கையால கட்டியா புடிச்சிருந்தாங்க. அதனால என்ன ஆச்சுன்னா, ஓரளவுக்கு இன்ஃபிளேஷன் தாக்கம் இந்தியாவில் குறைவாக இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல முக்கி முக்கி ஜெயித்து விட்டார்கள், ஜெயித்து விட்டார்கள், முக்கி முக்கி அரசாங்கத்தை அமைத்து விட்டார்கள். ஸோ இந்த ஒரு இது வந்து அவங்களுக்கு எரிச்சல் வந்துகிட்டே இருக்கு, என்னடா இது மாதிரி நம்ம சொல் நம்ம பேச்சை கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு. ஏன்னா ரஷ்யா வந்து அவங்க எதிர்பார்த்த அளவுக்கு பலவீனமாகல.
ஸோ இது மாதிரி இந்தியா ஒரு நடுநிலைமை வைக்க பாக்குறது. இதுல ஒரு பெரிய தவறு என்னுடைய கண்ணோட்டத்தில் இந்தியா என்ன செஞ்சது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதனால்தான் வந்து பங்களாதேஷனுடைய ஆட்சி கவுந்தது. இது நான் டாட் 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 கனெக்ட் பண்றேன் டாட்ஸை. ஜூலை இருபத்தி மூன்றோ ஜூலை இருபத்தி நான்கோ நம்மளுடைய சீஃப் எக்கனாமிக் அட்வைசர் திருவாய் மலர்ந்தார். அனந்த நாகேஸ்வரன் பேர் அவரு. அவர் வந்து திருவாய் திருவாய் மலர்ந்தார். என்ன சொன்னார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாங்கள் சீனாவிலிருந்து ஃபாரின் டிரெக்ட் இன்வெஸ்ட்மெண்ட் மீண்டும் தொடங்க போகின்றோம் அப்படின்னு. சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. இது தொடங்கினாலும் வாய மூடுன்னு கொண்டு வந்திருக்கலாம். ஆனா தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்ன மாதிரி இருக்கு. அவரா சொன்னாரா இல்ல யாராவது சொல்ல சொல்லி சொன்னாரா அதுவும் எனக்கு சொல்ல தெரியல. அடுத்த நாள் நிர்மலா சீதாராமன் அவருடைய பாஸ் அவங்களும் இதையே சொன்னாங்க. சொல்லாம இருந்திருக்கலாம். நீங்க வந்து எத்தனை நாள் நீங்க வந்து சைனா எதிரி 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 எதிரின்னு சொல்லிட்டு கடைசியில் அவங்க கிட்டயே போய் நீங்க எஃப்டிஏ நாங்க அலோவ் பண்றோம் அப்படின்னு சொன்னா யூஎஸ்க்கு கோவம் வரதான் செய்யும். ஏன்னா அவங்க என்ன நினைக்கிறாங்க, எங்களது மெயின் எதிரி சைனா. இதுக்காக தான் வந்து தரம்சாலால வந்து பார்த்துட்டு போனாங்க நான்சி பெலோசி, ஞாபகம் இருக்கா? டக்கு டக்கு டக்குன்னு சொல்றேன் நான் எல்லாத்தையும், கொஞ்சம் அது மக்கள் வந்து சுறுசுறுப்பா கேட்கணும் இது. சோ என்ன ஆச்சு அப்படின்னா, இந்த ஒரு நிகழ்வுனால எனது எனது கூற்று எனது அபிப்பிராயம், இந்த ஒரு நிகழ்வுனால என்ன ஆச்சுன்னா, சரி இதோட இந்த இவங்களை ரொம்ப ரொம்ப சொல்றாங்க, அங்கேயும் போறாங்க எங்கேயும் போறாங்க, இவங்களுடைய வாழை கொஞ்சம் வெட்டணும் அப்படின்னால்தான் இந்த பங்களாதேஷனுடைய ஆஹ் பதவி நீக்கம் நடந்திருக்கு. ஏன்னா இது வந்து முழுக்க முழுக்க அமெரிக்காவால் தான் நடந்திருக்கு. ஆனால் ஆனால் ஒரு பெரிய பிரச்சனை இப்போ அருவு அமெரிக்காவுக்கு முன்னால வந்து நிக்குது. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவங்க வந்து சொந்தமா வந்து செய்யல, இதை வந்து அவுட் சோர்ஸ் பண்ணாங்க, அவுட் சோர்ஸ் பண்ணாங்க, கான்ட்ராக்ட் பண்ணாங்க, சுப்பாரி கொடுத்தாங்க, ஏதோ ஒண்ணு பாகிஸ்தானுக்கு கொடுத்தாங்க. பாகிஸ்தான் என்ன பண்ணிட்டு அங்கேருந்து வந்து இதெல்லாம் மாத்தி கொடுத்துட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு இந்த ஜமாத்தோட கான்ட்ராக்ட் உண்டு. அது மட்டும் இல்லாம போற போக்குல டோ அங்க இருக்கிற ஹிந்துக்களையும் ஒரு ரெண்டு சாத் சாத்துங்கடா அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. இவங்க தான் ஒரு பெரிய இஸ்லாமிய வீரர்களாச்சே. சோ இதை வந்து எதிர்பார்க்கல யாரு, யுஎஸ். இதனால என்ன ஆயிருக்குன்னா, இப்ப வந்து யுஎஸ் சொல்றாங்க அது பண்ணாதே பண்ணாதேன்னு. அவன் கேட்கவா போறான்? அவன் இந்த தீவிரவாதிகளின் சிந்தனையை தெரிந்து கொள்ளாம இது மாதிரி ஒரு முட்டாள்தனமான வேலையை செஞ்சு இன்னைக்கு யுனைடெட் ஸ்டேட்ஸ் நிலைமை என்னன்னு கேட்டீங்கன்னா, டாக்கால இருக்கிற கார்மெண்ட் இண்டஸ்ட்ரியில் இருக்கிற அமெரிக்க சிட்டிசன்ஸ், அமெரிக்க பிரஜைகள் தங்களுடைய வீட்டுல இருக்கிற வீடை வித்துட்டாங்க. யுஎஸ் டாக்கால இருக்கிற வீடை வித்துட்டாங்க. அவங்க கம்பெனில அங்கங்க அங்க இருக்கிற இதெல்லாம் இந்த கம்பெனி பார்ட்னர்ஷிப் இன்வெஸ்ட்மெண்ட்லாம் அதெல்லாத்தையும் வித்துட்டு எல்லாம் திரும்பி ஊருக்கு போறதா கேள்விப்பட்டேன். அப்படின்னா யுஎஸ் எதற்காக யாருக்காக செய்யப்பட்டதோ அந்த நாட்டு மக்களே வந்து அங்கேருந்து வெளில வர ஆரம்பிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்ல, யுஎஸ் கான்சுலேட் மூடப்பட்டிருக்கு. யுஎஸ் கான்சுலேட் ஏன் மூடப்படும்? ஏன் மூடப்படும்னா அது மேல் தாக்கம் வரலாம் அப்படின்னு. ஏன் நீ தானே போய் அங்க வந்து கூ பண்ணி வச்ச, இப்ப ஏன் உனக்கே தாக்கம் வருதுன்னா அப்புறம் என்னதான் ஆச்சு? குட்டை யார் குழப்பிருக்காங்க? அங்கதான் வருது சீனா.
இது வந்து நம்ம வந்து ஆண்ட் ஆண்ட் ஹில் ஸ்னேக், இதை பத்தி நீங்க கேள்விப்பட்டீங்களா? எறும்பு வந்து எறும்பு கூடு கட்டும். எறும்பு கூடு வருஷ கணக்கா போய் கட்டும், நல்லா அழகா ஒரு பத்தாயிரம் எறும்புகள் அதுல இருக்கும். ஆனா அந்த எறும்பு கூட்டுல போய் இருக்கிறது யாரு? பாம்பு. இதில் எறும்பு யாரு, பாம்பு யாரு, எறும்பு கூடு யாரு என்பதை நீங்களே ஊகித்துக் கொள்ளுங்கள்.
சார், இப்ப இருக்க அமெரிக்க அரசாங்கம் இந்த மாதிரி சூழ்நிலையை உருவாக்கி இருக்கலாம்னு தெரியுது. ஆனா ஒருவேளை டொனால்ட் ட்ரம்ப் பதவி ஏற்க வாய்ப்பு இருந்தா இந்த சூழ்நிலை மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு
கஷ்டம். ஏன் கடினம் ஏன் அப்படின்னு கேட்டேன். ஏன்னு நீங்க கேட்கணும், நான் பதில் சொல்லிடுறேன். கேட்டீங்கன்னு நினைச்சு நான் பதில் சொல்லிடுறேன். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதெல்லாம் வந்து பாருங்க, அமெரிக்கால எல்லா நாடு நூத்தி தொள்ளாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ஏழு நாடுகள் இருக்கு உலகத்துல. இந்த நூத்தி தொண்ணூத்தி ஏழு நாட்களுக்கும் அந்தந்த உலகுக்கும் ஒரு டெஸ்க் இருக்கும், அதுக்கு ஒரு குரூப் இருக்கும். அந்த குரூப் தான் ஸ்பெஷலிஸ்ட்னு பேரு. அந்த ஸ்பெஷலிஸ்ட் குரூப் என்ன சொல்றாங்களோ அதைத்தான் இவங்க வந்து சிறமேற்கொண்டு செய்வாங்க. சொல்லுவாங்க, இந்த காயை எங்க நகர்த்து, இந்த ஆளை போட்டு தள்ளு, இந்த ஆளை மாத்தி தள்ளு அப்படிங்கிறதெல்லாம் நடக்கும். அது ஸோ அந்த குரூப் வந்து மாறாதவர்களும் ஒண்ணும் மாறாது. என்னுடைய கணிப்புப்படி இந்த குரூப் வந்து சில முஸ்லிம் பிரதர்ஹுட், அப்புறம் பாகிஸ்தான், இது போன்ற சில ஆர்கனைசேஷன்ஸ் எல்லாம் சேர்ந்து அவங்களே பணம் கொடுத்து இன்ஃபுளுன்ஸ் பெடல் பண்ணி எப்படியோ சில முக்கியமான காய்களை அங்கே வைத்திருக்கிறார்கள். அந்த காய்களை பார்த்து தூக்கி எறிந்தால் ஒழிய இது இந்த இது மாறாது. ஏன்னா இந்தியாவில ஒரு நிகழ்வு நடக்கிறதுனா அது வந்து யுஎஸ் பெருசாலாம் பார்க்காது, சின்ன சின்னதா தான். யாராவது ஒருத்தர் சொன்னாங்கன்னா அந்த ஸ்பெஷலிஸ்ட் என்ன சொல்றாங்களோ அதை தான் கடைபிடிச்சு சொல்லுவாங்க. அந்த ஸ்பெஷலிஸ்ட் ஸ்பெஷலிஸ்ட்டை நீங்க ஃபிக்ஸ் பண்ணணும் ஃபிக்ஸ் பண்ணணும். இங்க பாத்தீங்கன்னா இந்திய அமெரிக்கர்கள் என்னை உட்கொண்டு ஆஹ் நாங்கெல்லாம் வந்து இந்த கவர்மெண்ட்ல போய் வேலை பண்றதெல்லாம் பாக்குறது இல்லை. எங்களுக்கு குமாஸ்தா வித்யாலாம் பிடிக்காது. குமாஸ்தா உத்தியோகம்னா நமக்கு பிடிக்க பிடிக்காது. அதனால என்ன பண்ணுவோம், நம்ம போய் புதுசா ஒரு கம்பெனி ஆரம்பிக்கலாம், புதுசா ஒரு டெக்னாலஜியை கொண்டு வரலாம், ஒரு கூகுளை ஸ்தாபிக்கலாம், ஒரு அமேசானை ஸ்தாபிக்கலாம், ஒரு மைக்ரோசாஃப்டை நடத்தலாம் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணங்களோட நிறைய கடினமா உழைத்து நாம் உண்டு, நம்ம குழந்தைகள் உண்டு, அவங்களோட எதிர்காலம் உண்டு அப்படின்னு பார்த்துட்டு இருக்கோம். ஆனால் எதிராளி இருக்கான் பாருங்க, அவனுக்கு வேலை வராது. சாரி, நான் வந்து ஸ்டீரியோ டைப் பண்றேன், தப்பா நினைச்ச கூடாது. நிறைய பேருக்கு வராது. அவங்களுடைய குறிக்கோள் என்னன்னா வேலை செய்யாமல் பவர் உட்கொள்வது எப்படி, யாரை எப்படி கவுக்கலாம். இதான் நீங்க பாக்குறீங்களே இப்ப யூரோப்ல எந்த எத்தனை அளவுக்கு இது இந்த தாக்கம் இருக்குன்னு. இதே தாக்கம் தான் அமெரிக்காவுக்கும் வந்துட்டு இருக்கு. இந்த பசங்க இன்னும் கொஞ்சம் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க. அது புரிஞ்சப்புறம் திருப்பி ஒரு பெரிய பூகம்பமே வெடிக்க போயிருக்கு.
சார்? இன்னொரு விஷயத்தை பத்தியும் நீங்க உங்களுடைய காணொலியில போட்டிருந்தீங்க, தனியா ஒண்ணு போட்டிருந்தீங்க. அதாவது ஃபேக் கரன்சி நோட்ஸ் வந்து இப்ப இந்தியாவில புழக்கம் வந்திருக்குங்கிற மாதிரி. அதாவது ஐநூறு ரூபா நோட்டெல்லாம் கிடையாது, நூறு ரூபாய் போன்ற குறைந்த மதிப்பிலான நோட்டுகள் வந்து இப்ப புழக்கத்துல வந்துட்டு இருக்கு. அதை சில பேர் பண்ணிட்டு இருக்காங்கன்னு, அதை பற்றி
இது சேதுராமன் என்ன நடந்ததுன்னா, முன்னால எப்படி இருந்ததுன்னா சென்ட்ரலைஸ்டா இருந்தது. கராச்சியில போட்டு குத்துவானுங்க, அங்கேருந்து துபாய்க்கு போகும், வந்து துபாயில இருந்து கொச்சிக்கு வரும். ஏன்னா கொச்சியினுடைய போர்ட் இருக்குல்ல, நேவல் போர்ட்டு, அதுல நான்கு செக்ஷன்ஸ் இருக்கு. அதாவது நார்த், ஈஸ்ட், வெஸ்ட், சவுத். இந்த நாலுல மூணு போர்ஷன் வந்து துபாய்க்கு வந்து அதை குத்தகை கொடுத்துருக்கோம். அங்கெல்லாம் கஸ்டம்ஸ் ஆபீசரே போக முடியாதுன்னு தான் கேள்விப்பட்டிருக்கேன் நான். நான் சொல்றது புரியுதுங்களா? துபாயில என்ன நடக்குதோ அங்கேருந்து அப்படியே நேரா இங்க வரும், அப்படியே நேரா போய் உள்ள போயிடும். இப்படிதான் வந்து நான் எழுதிய புஸ்தகமான who painted my money ஒயிட்ல நான் வர்ணிச்சிருந்தேன். இது மாதிரி வந்து கிட்டத்தட்ட நாலு லட்சம் கோடி ரூபாய், ஐநூறு ஆயிரமா வந்தது. அங்கேருந்து வந்து அது ஒரு சமூகத்திற்கு, ஒரு சமூக ஒரு சமூகத்தினருக்கு மட்டும் போய் சென்றது. இப்ப என்ன நடக்குது அப்படின்னா, இது டீசென்ட்ரலைஸ் பண்ணிட்டாங்க. டீசென்ட்ரலைஸ்னா என்னன்னா, இந்த கிராமத்துல, இந்த தர்கால, இந்த மசூதியில படம்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம், தொழுகை முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்மெல்லாம் இந்த மாதிரி சைட் பிசினஸ் ஆரம்பிப்போம். இந்த சைட் பிசினஸ்ல என்ன பண்ணுவோம் அப்படின்னா, பெரிய நோட்லாம் வேண்டாம், சின்ன நோட்டை ஆரம்பிக்கலாம். சின்ன நோட்டை எடுத்து சுத்தி இருக்கிற கிராமங்கள்ல கொடுக்கலாம் அப்படின்னு. இந்த காட்டேஜ் இண்டஸ்ட்ரி இப்பதான் பிடிபட்டிருக்கு பிரயாகராஜ்ல. இது ஒரே ஒரு இது நான் சொல்றேன், இது வந்து ஒரு சோ இது ஒரு இடத்து ஒரு இடத்துல மட்டும் நடந்திருக்காது, இது டீட்டெயிலா பண்றாங்க, நிறைய இடத்துல நடக்குது.
ஒரு பானை சோறு.
நான் வந்து என்ன சொல்றேன்னா, இந்த மதராசாங்கிற ஒரு இன்ஸ்டிடியூஷனை நீங்க வந்து கம்ப்ளீட்டா நீங்க கண்ட்ரோல் பண்ண தெரிஞ்சாலொழிய அது வந்து அலோவ் பண்ணணும். இல்லைன்னா வந்து இதனால பிரச்சனைகள் தான் அதிகமாகும். இதுதான் நடந்திருக்கு.
ஆனா வந்து ஒரு சின்ன அளவிலான நோட்டுகளை வந்து புழக்கத்துல விடுறதால எந்த அளவுக்கு எக்கானமி பாதிக்க முடியும்னு நினைக்கிறீங்க சார்? ஏன்னா இன்ஃபிளேஷன்
இல்ல இல்ல லட்சக்கணக்கால ஆயிருக்கு. இது வந்து சில சமயம் என்ன ஆகும்னா, பைலட் ப்ராஜெக்ட் முதல்ல போட்டு பார்க்கலாம் எப்படி போகுது அப்படின்னு. இதெல்லாம் நூறு ரூபா நோட்டு பண்ணிருக்காங்க. நூறு ரூபா நோட்டு நான் சொல்றேன், நீங்க வந்து நூறு ரூபா சில்லறையா வருது உங்களுக்கு. நீங்க பாக்குறீங்களா அதை அப்படியே லைட்ல போட்டு அந்த சில்வர் த்ரீ ஸ்டெட் இருக்கா நீங்க பாக்குறீங்களா?
இல்ல உடனடியா தான் அப்படியே வாங்கி போட்டுக்கிறாங்க எல்லாருமே.
மக்களிடம் ஒரு வேண்டுகோள், கண்டிப்பா ஒரு ரூபா இருக்கட்டும், பத்து ரூபா இருக்கட்டும், இருபது ரூபா இருக்கட்டும், ஐம்பது ரூபா இருக்கட்டும், அதனுடைய செக்யூ செக்யூ செக்யூரிட்டி சீல் என்னங்கிறத பாருங்க. உள்ளுக்குள்ள வந்து உங்களுக்கு லெட்டர் எல்லாம் எழுதியிருக்கும். இது வந்து ஒரு கிளாஸே நடத்தலாம் சேதுராமன். சரியான நோட்டு எது, தப்பான நோட்டு எதுன்னு நீங்க இதெல்லாம் கவனம் செலுத்தணும். ஏன்னா இல்லைன்னா காகிதத்தை வச்சுட்டு நீங்க வந்து எங்கேயோ ஒரு இடத்துல பிடிப்படுவீங்க. ஒண்ணு பேங்க்ல பிடிப்படுவீங்க, இல்ல யாராவது ஒருத்தர் கொஞ்சம் உஷாரா இருந்தாங்கன்னா சொல்லுவாங்க இந்த நோட் தப்பு, இதை எடுத்துக்க முடியாதுன்னு. அப்புறம் கடைசியில உங்க நீங்க தான் ஏமாற போவீங்க. அதனால நான் சொல்றேன் எல்லோருக்குமே, இது எல்லா மதத்தினரும் சேர்த்து சொல்றேன் நானு, ஜாகிரதையா இருங்க. நூறு ரூபா நோட்டானாலும் பார்த்து கந்தலானாலும் கசக்கி கட்டுன்னு அவை அன்னைக்கு சொல்லிருக்கார்கள். இதுவே கரன்சி நோட்டையும் கசக்கி பாருங்க அப்படின்னு தான் சொல்ல வரேன்.
கசக்கினா வராதான் சார், யாருமே பயன்படுத்த முடியாம போயிடும்.
இல்ல இல்ல திரும்பி வந்துடும் அது. ஆக்சுவலி நல்லா பண்ண இது வந்து திரும்பி வந்துடும், சரியா வந்துடும் அது.
சார், இப்போ பாகிஸ்தான்லேருந்து தீவிரவாத தாக்குதல்கள் ஏதாவது முன்னெடுக்கப்படுதா? ஏன்னா சமீபத்துல வந்து ஒரு செய்தி வந்தது, இந்தியாவில ரயில்களை கவிழ்ப்பதற்கான ஒரு சதி திட்டம் பாகிஸ்தானிலிருந்து மேற்கொள்ளப்பட்டதாக. அதை பற்றி.
இது பாருங்க, என்ன ஆயிடுத்துன்னா இப்ப கிட்டத்தட்ட நூறுல பதினைந்து பேர் இஸ்லாமிய மதத்தை சேர்ந்தவர்கள் இந்தியால. இதுல வந்து ஒரு ஒரு அளவுக்கு மக்களுக்கு வந்து என்னன்னா, நாம என்னமோ சுத்தி இருக்கணும்லாம் நம்மளால கொல்ல முடியும், அப்புறம் நாம தான் இந்த ஊருக்கு ராஜா அப்படிங்கிற மாதிரி ஒரு தப்பான ஒரு எண்ணம் வந்து அது மே உயிர் கொண்டு ஓரளவுக்கு வந்துடுத்துது. அதனால அவங்கவுங்க அங்கங்க சொல்றாங்க, நீ இது போய் இந்த ட்ரெயின் ட்ராக்ல போய் இந்த கல்லை வை, இல்ல ஒரு கான்கிரீட் ஸ்லாபை வை, இல்ல ரிம்மை போடு, எப்படியாவது இந்த கவுக்கலாம், இதனால நாலு பேர் செத்தாங்கன்னா நமக்கு நாலு பேர் கம்மி, லவ் ஜிஹாத் பண்ணு, அப்புறம் வந்து இந்த பிரியாணியில வந்து ஆண்மை குறையிற ரசாயனங்களை போட்டு அதை வித்துரு, இதெல்லாம் வந்து பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இதை வந்து நம்ம மக்கள் கவனமா இருக்கணும். நம்ம எப்பவுமே எதுவும் காலகாலமா சாப்பிடுற சாப்பாடு தான் நம்ம சாப்பிடணும். மற்றதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா இதனால பிற பல தவறான விளைவுகள் நடக்கும். குறிப்பிட்டு நான் சொல்றேன், பெண்கள் சமூகத்திற்கு நீங்க யாரோட டேட் பண்றீங்க, யாரோட பேச போறீங்க, யாரோட நண்பரா இருக்க விரும்புறீங்கிறத தரோவா செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கோதால இறங்குங்க. நீங்க டேட் பண்ணக்கூடாதுன்னு நான் சொல்லல, ஆனால் ஆனால் டூ your homework. நீங்க வந்து யாரோட பேசுறீங்க, யாரோட பண்ணுங்க, நீங்க பார்ப்பது ஒன்று, அது பின்னால் இருக்கும் முகம் இன்னொன்று. இது மிகவும் பரவலாக ஆரம்பிச்சுடுத்து. இதை வந்து ஜாகிரதையா இருக்க வேண்டியது நமக்கு சொல்ல வேண்டியது நம்மளுடைய கடமை.
சார், இது வரைக்கும் என்னுடைய கேள்விகளுக்கெல்லாம் ரொம்ப விளக்கமா பதில் சொன்னீங்க சார், ரொம்ப நன்றி. நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் PGurus Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். Thank you very much sir.
நமஸ்காரம்.